பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால பதினைந்தாம் ஞாயிறு. இந்த ஞாயிறு சிந்தனைகள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இறைப்பணியை எளிய வாழ்வின் மூலமாக வாழ்ந்து நாம் இறைவனுக்கு சான்று பகர வேண்டும், இறைவாக்கினர்களாக நாம் மாற வேண்டும் என்ற செய்தியினைத்தான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நாமும் ஒரு சில வாழும் புனிதர் புனிதைகளை சந்தித்திருக்கலாம், அவர்களோடு பேசி பழகியும் இருக்கலாம். இன்றும் பல இடங்களில் பல இறைவாக்கினர்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், இறைவனால் அழைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைய மூன்று வாசகங்களும் நாம் எவ்வாறு இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வாழ்க்கை வாழ்வது அல்லது வாழ முடியுமா என்ற கேள்விகள் எழுந்தாலும், வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டுகின்ற மா மனிதர்களும் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்ற செய்தியினைத்தான் அது கொடுக்கின்றது. விவேகானந்தர் கூறுகின்றார், ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை பெறுவதற்காக இறுதி வரையிலும் போராடு. அதனால் வருகின்ற விளைவுகளையோ அதில் ஏற்படுகின்ற தோல்வி பற்றியோ கவலைப்படாதே என்கிறார். என்ன ஒரு அற்புதமான சிந்தனை அன்பிற்குரியவர்களே. ஒன்றை பெற வேண்டும் என்று நாம் முடிவு செய்துவிட்டால் அதனை பெறுவதற்காக எந்த எல்லைக்கும் போக வேண்டும், இறுதி வரையிலும் போராட வேண்டும். அதன் விளைவுகளை பற்றி, தோல்வியை பற்றி கவலைப்படக்கூடாது, பெறுவதை மட்டுமே நாம் கவலை கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். இதனையேதான் நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் என்னை பின்பற்றட்டும். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார், தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களிலே. மேலும் அவர் கூறுவார், கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர்கள் அல்ல என்று கூறுகின்றார் இயேசு. அதே அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஸ்டான் சுவாமியுடைய நினைவேந்தலை இந்த திரு அவையும் சில மக்களும் நினைத்து பார்த்தார்கள்.
யார் இவர்? ஒரு சாதாரண மனிதன், இறைவனால் அழைக்கப்பட்டவர். எவ்வாறு இறைவாக்கினர்களை இறைவன் அழைத்து சில செய்திகளை, அது கடினமான செய்திகளாக இருந்தாலும் கொடுக்கச் சொன்னாரோ, அதே போல ஏழை எளிய குரல் வளை நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு உன்னதமான குருவானவர் என்றால் அது மிகையாகாது. கடந்த ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தனது அறுபத்தி ஆறு ஆண்டுகள் துறவற வாழ்க்கை வாழ்ந்து ஐம்பத்தி ஓரு ஆண்டுகளை குருவாக இறைப்பணியாற்றியவர். இவரை பற்றி நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம் அந்த காலகட்டத்தில். இன்றும் மக்கள் நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு நினைப்பதற்கான காரணம் என்ன? த ஸ்டானிஸ்லாஸ் லூர்து சுவாமி என்ற ஸ்டேன் சுவாமி என்ற மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர். தமிழகத்திலே பிறந்து வளர்ந்து வட இந்தியாவிலே தனது குருத்துவ பணியை முழுமையாக வெற்றிகரமாக செய்தவர். கிறிஸ்துவுக்காக தன் உயிரை இழந்தவர். ஏழைகளில் கிறிஸ்துவை கண்டவர். ஏழைகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்கள் உரிமைகள், நிலங்கள் பறிக்கப்பட்ட போது அவர்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காக அமைதியாக, ஆனால் அதே வேளையிலே உறுதியாக போராடியவர். விவேகானந்தரின் கூற்றை தன் வாழ்க்கையில் கடைபிடித்தது மட்டுமல்லாமல் தான் ஏற்றுக்கொண்ட தலைவன் இயேசுவின் அடிச்சுவற்றையும் அவருடைய கூற்றையும் வாழ்வாக்கி வாழ்ந்து காட்டியவர்தான் இந்த ஸ்டேன் சுவாமி. இறைவாக்கினரைப் போல இறைப்பணி செய்தவர். ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம், கார்ப்பரேட் முதலைகளுக்கு எதிராக போராடியவர். என்ன ஆகும் இவர்களுக்கு எதிராக போராடினால்? பொய்க்குற்றம், பொய் வழக்கு, சிறைவாசம், வெளியில் வர முடியாத அளவுக்கு குற்றத்தை புரிந்தவரைப் போல ஒரு வலை பின்னி அவரை அடைத்தது அரசாங்கம். சரியான பராமரிப்பு இல்லாததால் அவர் தன் முதுமை வயதில் பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டதையும் நாம் அறிவோம். ஆனால் அதை கூட பொருட்படுத்தாமல் சிறை கொடுமை. இறுதியில் கொரோனா நோய் தொற்று பரவ பல போராட்டங்களுக்கு மத்தியிலே அவர் உயிர் துறந்து மக்களுக்கான மறைசாட்சியாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும். ஆம், இவர் ஒரு இறைவாக்கினர். இறைவன் தேர்ந்தெடுத்து கொடுத்த பணியை சிரமேற்கொண்டு ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். எதற்காக? ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க, சிறைப்பட்டோர் விடுதலை பெறுவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்று அறிவிக்க, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை நற்செய்தியை கொடுக்க அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்ற இறைவனின் கொள்கைக்கேற்ப அதே பணியை ஒரு இறைவாக்கினரைப் போல செய்தவர், வாழ்ந்தவர், உயிரை விட்டவர். அன்பிற்குரியவர்களே, மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர். போராட்ட சமயங்களில் மக்களை முன்னால் அனுப்பிவிட்டு அவர் வீட்டிலே மகிழ்ச்சியாக இருக்கவில்லை, அல்லது மக்களை முன்னால் அனுப்பிவிட்டு அவர்கள் பின்னால் ஒளிந்து நின்றதில்லை. மாறாக மக்களோடு மக்களாக, மக்களில் ஒருவராக எல்லா துன்பங்களிலும் பங்கெடுத்தவர்தான் இந்த ஸ்டேன் சுவாமி என்பவர். அவர் நினைத்திருந்தால் குருக்கள் இல்லத்தில் அமர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வை கழித்திருக்கலாம். ஆனால் உண்மையான சீடராக இயேசுவைப் போல எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர்தான் இவர். ஆக இயேசுவுக்காக தன் வாழ்க்கை மூலமாக சான்று பகர்ந்து வாழ்ந்தவர். இவரைப் போல எத்தனையோ மக்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்றைய மூன்று வாசகங்களும் இந்த பண்புகளை பறைசாற்றுகின்றன. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ராயேல் நாடு இரண்டாக பிரிந்ததை நாம் அறிவோம். எருசலேமை தலைநகரமாக கொண்டு யூதா என்ற நாடும், வடக்கில் சமாரியாவை தலைநகராக கொண்டு இஸ்ராயேல் என்ற நாடும் இருக்கின்றது. யூதா நாடானது தாவீதின் நேரடி வழிமரபினராலும், இஸ்ராயேலில் தாவீதின் நேரடி வழிமரபில் வராதவர்களாலும் ஆளப்படுகின்றது. வடக்கே வாழ்ந்தவர்கள் இறைவனின் உடன்படிக்கையை மீறி கடவுளின் திருச்சட்டத்திற்கு எதிரான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வடக்கே உள்ள தலைவர்களும் குருக்களும் குறிப்பாக விதி மீறல்களில் ஈடுபட்டு வாழ்வதைக் கண்ட கடவுள் அவர்கள் மீண்டும் மனம் மாறி கடவுள் பக்கம் திரும்பி வர வேண்டும், திருச்சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் எச்சரிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சாதாரண நபர்தான் இந்த ஆமோஸ் என்பவர். வடக்கில் ஆளும் அரசர்களும் குருக்களும் சாதாரண ஏழை எளிய மக்களை கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி மனித உயிர்களை பறித்து ஆட்சி செய்கின்ற அவல நிலையை கடவுள் காண்கின்றார். எனவேதான் அவர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்க அழைக்கப்படுகின்றார் ஆமோஸ் இறைவாக்கினர். ஆமோசும் இந்த இறை அழைப்பை ஏற்று இறைவாக்கை பெத்தேல் என்ற ஊரில் உரைக்கச் செல்லுகின்றார். மனம் மாறி நேரிய வழியில் வாழவில்லை என்றால் இறை இந்த அரசு வீழ்த்தப்படும் என்ற செய்தியை உரைக்கின்றார். அப்போது அமாட்சியா என்ற தலைமைக்குரு கோபம் கொண்டு, அரசன் ஜெரோபாம் உன் செய்தியினை கேட்டு கடும் கோபத்தில் இருக்கின்றார், நீ உயிர் வாழ வேண்டும் என்று நினைத்தால் தப்பித்து உன் நாட்டிற்கு ஓடிவிடு என்று எச்சரிக்கின்றார். ஆனால் ஆமோஸ் அமர்ச்சியாவிடம், நீ பணிபுரியும் கோவிலானது இறை விருப்பத்திற்கு புறம்பானது, அரசர்களால் கட்டப்பட்ட கோவில், நீ செய்யும் பணியும் கடவுளுக்கு விரோதமானது, எனவே மனம் மாறி உண்மை கடவுள் பக்கம் திரும்பி வா என்று தலைமை குருவையை எச்சரிக்கின்றார் இந்த சாதாரண மனிதன். அவர் கூறுகின்றார், நான் இறைவாக்கினன் அல்ல, இறைவாக்கினர் குழுவில் உள்ளவனும் அல்ல. நான் ஒரு சாதாரண ஆடு மேய்ப்பவன்தான், காட்டு அத்திமர தோட்டக்காரன். ஆடு மாடு மேய்க்கப் போன என்னை ஆண்டவர் அழைத்து இந்த இறைவாக்கை சொல்லச் சொல்லி அனுப்பியுள்ளார் என்று கூறி தன் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் அதையெல்லாம் பொருள்படுத்தாமல் இறைவாக்கை உரைக்கின்றார் ஆமோஸ். ஆம் அன்பிற்குரியவர்களே, அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் சிந்தித்தோம். இரண்டாம் வாசகத்திலே பார்க்கிறோம், பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய மடலில் இறைவன் நாம் மாசற்றோராகவும் தூயோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று கூறுவதை பார்க்கலாம். நம் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, எதற்காக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்பதையும் விளக்குகின்றார். கிறிஸ்துவின் திட்டம் என்பது அனைவரையும் மீட்பது, அனைவரையும் ஒன்று சேர்ப்பது. யூதர்கள் மட்டுமல்ல, மாறாக இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களையும் ஒன்று சேர்ப்பதே இறைவனின் திட்டம் என்பதை உணர்ந்தவர்தான் பவுலடியார். கிறிஸ்து ரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கேற்ப நமக்கு மீட்பளித்துள்ளார். இந்த மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். ஆக கிறிஸ்து நம்மை மீட்டு ஒன்று கூட்டி அவரின் பிள்ளைகளாக நம்மை தேர்ந்தெடுத்தார் என்ற செய்தியினை பவுலடியார் கொடுக்கின்றார். இந்த நற்செய்தியானது ஆண்டவர் இயேசு தன் சொந்த ஊர் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிறகு அதனால் நிலைகுலைந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல் தன் பணியை தன் சீடர்கள் மூலமாக செயல்படுத்துவதை நாம் பார்க்கலாம். தன் சீடர்களை தயார்படுத்தி பயிற்சி கொடுத்து அவர்களை பணி செய்ய அனுப்புகின்றார். தன் சீடர்கள் என்ன செய்ய வேண்டும், எப் என்ன செய்யக்கூடாது என்று தெளிவான படிப்பினையை கூறி அனுப்புவதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக இருவர் இருவராக அனுப்புகின்றார். ஏன் தனியாக அனுப்பலாம் அல்லவா? ஏன் இருவர் இருவராக அனுப்ப வேண்டும்? யூத சட்டத்தின் பிரகாரம் ஒரு உண்மையை சொல்ல இரண்டு சாட்சிகள் வேண்டுமா? இதனை உணர்ந்த இயேசு தன் சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார். இரண்டு சீடர்கள் இறைவனின் பராமரிப்பில் நம்பிக்கை கொள்ள வேண்டுமே தவிர தங்களின் வலிமையால் அல்ல என்ற படிப்பினையை இரண்டாவதாக கொடுக்கின்றார். எனவேதான் தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ளச் சொன்னவர் தேவையில்லாத பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டாம் என்கிறார். அதிக பணமோ பொருளோ இருந்தால் நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விடாமல் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை வைக்காமல் போய்விடுவோம் என்பதை உணர்ந்து கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பயிற்சி கொடுக்கின்றார் இறைவன். மூன்றாவது, மக்களோடு மக்களாக மக்களின் தயவில் அவர்கள் வாழ வேண்டும் என்கிறார் இயேசு. அவர்கள் கொடுப்பதை உண்டு இருக்கின்ற இடத்தை பயன்படுத்தி வாழ வேண்டுமே தவிர படோடவமான அல்லது மிகவும் ஆடம்பரமான வாழ்வு வாழக்கூடாது என்ற படிப்பினையை கற்றுக் கொடுக்கின்றார். அதாவது தான் எளிய வாழ்க்கை வாழ்ந்தது போல அவருடைய சீடர்களும் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். வழக்கமாக யூத மக்கள் மொத்தம் ஐந்து விதமான ஆடைகளை அணிவார்களாம். மேலும் விலங்கு தோலினால் அல்லது மரத்தில் செய்யப்பட்ட காலணிகளை அவர்கள் பயன்படுத்தினார்களே ஒழிய வேறு விதமான பொருட்களை அல்ல. மேலும் அவர்கள் ஒரு கூடையை பயன்படுத்தினார்களாம். பிறகு அவர்கள் அந்த கூடையை தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேமித்துக் கொள்ள பயன்படுத்தினார்கள். குறிப்பாக யூத குருக்கள் இப்படி செய்தார்களாம். எனவேதான் தன்னுடைய சீடர்களும் அவர்களைப் போல பேராசை கொண்டு அலைந்து போய்விடாமல் போதுமென்ற மனதோடு வாழ வேண்டும் என்ற படிப்பினையை கற்றுக் கொடுக்கின்றார் ஆண்டவர். அன்பிற்குரியவர்களே, வழக்கமாக பாலஸ்தீன மக்கள் விருந்தோம்பலில் சிறந்தவர்கள். சீடர்கள் போகும்போது ஏதாவது ஒரு குடும்பம் அவர்களை அழைத்து கவனிக்கும். ஒருவேளை அவர்கள் உங்கள் நற்செய்திக்கு செவி கொடுக்காமல் இருந்தாலோ, உங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலோ, அவர்களை ஒரு புறவினத்தார் போல கருதி அவர்களுக்கு எதிராக உங்கள் காலில் உள்ள தூசியை தட்டிவிட்டு செல்லுங்கள் என்கிறார். ரபிகளின் சட்டத்தின்படி புறவினத்து மண் புனிதமற்றது. எனவேதான் எந்த யூதனாவது புறவின பகுதிக்குள் சென்றுவிட்டு திரும்பி வரும்போது தங்கள் நாட்டில் நுழைவதற்கு முன் தங்கள் உடைகளில் படிந்துள்ள தூசியையும் செருப்பில் உள்ள தூசியையும் தட்டிவிட்டு வருவார்களாம். எனவேதான் ஆண்டவர் கூறுகின்றார், அதுபோல உங்களை ஏற்றுக்கொள்ளாத வீட்டிற்கு செய்யுங்கள் என்கிறார் ஆண்டவர். சீடர்கள் அனுப்பப்பட்ட போது அவர்கள் இறைவனின் அளவு கடந்த இரக்கத்தையும் அன்பையும் அறிவிக்க வேண்டுமே ஒழிய இறைவன் தண்டிக்கும் கடவுள், தீர்ப்பிடும் கடவுள் என்று சொல்லக்கூடாது என்கிறார். அவர்கள் மனம் மாற வேண்டும், இறைவனின் இரக்கத்தை சுவைக்க வேண்டும், மீண்டும் கடவுளின் பிள்ளைகளாக திரும்பி வர வேண்டும் என்ற செய்தியினை அறிவிக்கவே அவர்களை அனுப்புவதன் நோக்கம் என்ற செய்தியை தெளிவாக கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இவர்களை செய்யத்தான் அன்பிற்குரியவர்களே இறைவன் நம்மையும் என்று அழைத்திருக்கின்றார். குருவானவர் ஸ்டேன் சுவாமியைப் போல, இறைவாக்கினர் ஆமோஸைப் போல இறைவனின் அழைப்பை ஏற்று எளிய வாழ்க்கை வாழ்ந்து அந்த கடவுளுக்கு சான்று பகர நம்மை அழைத்திருக்கிறார் என்று நாமும் உணர வேண்டும். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அவரின் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே அவருக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்ய வேண்டும். இறைவனின் இரக்கத்தை, இறைவனின் அன்பை நாம் பறைசாற்ற வேண்டுமே தவிர, மனமாற்றத்தை போதிக்க வேண்டுமே தவிர, அவரை பொல்லாத நடுவராக, தண்டிப்பவராக, கொடுமைக்காரராக சித்தரிக்கவோ பயமுறுத்தவோ கூடாது என்பதையும் தெளிவாக நாம் உணர்ந்து அதன்படி வாழ வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, அன்பான இயேசுவின் அழைப்பை ஏற்றிருக்கின்ற நாம் ஆமோஸை போல நம்மையும் ஒரு இறைவாக்கினராக பணி செய்ய, நற்செய்தி அறிவிக்க அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து எந்த துன்பங்கள் வந்தாலும் துணிவோடு செயல்பட நமக்கு தேவையான வரத்தை இறைவன் தர வேண்டும் என்று தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஜெப உதவி கேட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் என்னுடைய ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும் நினைத்து பார்த்து ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் என் இறைப்பணி தொடர்ந்து நல்ல விதமாக செயல்படவும் இன்னும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் இதை கேட்டு செவிமடுத்து பயன்பெறவும் என் இறைப்பணிக்காக இறைவாக்கினர் பணிக்காக ஜெபிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறையாசீர் உங்களோடு இருக்கட்டும். May God bless you.